கண்ணீருக்கு பதிலாக கல்மழை பொழியும் அதிசய சிறுமி, ஏமனில் பரபரப்பு. ஏமன் நாட்டை சேர்ந்த 8 வயது சிறுமி கண்ணீருக்கு பதிலாக கல்மழை பொழியும் அதிசயம் அந்நாட்டு மக்களுடன் சேர்ந்து மருத்துவர்களையும் பெரும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஏமனின் மேற்கு ஹொடேடா மாகாணத்தில் உள்ள குக் கிராமத்தை சேர்ந்தவர் முகமது சாலே அல் ஜஹாரானி. 2 மனைவிகளின் மூலம் 20 பிள்ளைகளுக்கு தந்தையான இவரது 8 வயது மகள் சாடியா அல் ஜஹாரானி. இவ்வளவு காலமும் சராசரி சிறுமியாக இருந்த இவள் மீது தற்போது உலக ஊடகங்களின் கவனம் திரும்பியுள்ளது. கடந்த 15 நாட்களாக இவளது விழிகளில் இருந்து சின்ன சின்ன சரளை கற்கள் கண்ணீர் போல கொட்டத் தொடங்கியுள்ளது. இதை கண்டு பதறிப்போன சாடியாவின் தந்தை டாக்டர்களிடம் அழைத்துச் சென்று எவ்வளவோ மருத்துவ பரிசோதனை செய்து பார்த்தும் இந்த விசித்திர நோய்க்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை என அவர்கள் கைவிரித்து விட்டனர். பகலில் மட்டும்தான் இதை போன்று கண்ணீர் துளிகளுக்கு பதிலாக தொடர்ந்து கற்கள் கொட்டுவதாக முகமது சாலே அல் ஜஹாரானி கூறுகிறார். மேற்கொண்டு மருத்துவ செலவு செய்வதற்கு தன்னிடம் பணம் வசதி இல்லை என புலம்பும் இவர் தனது மற்ற பிள்ளைகள் யாருக்கும் இதை போன்று பாதிப்பு இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சில நாட்களில் சாடியா அல் ஜஹாரானியின் கண்களில் இருந்து 100 கற்களுக்கு மேல் கொட்டியதாக கூறும் அவர் அவற்றை எல்லாம் ஒரு பெரிய கிண்ணத்தில் சேமித்து வைத்துள்ளார். மூட நம்பிக்கையில் இருந்து இன்னும் விடுபடாத அந்த கிராமத்தை சேர்ந்த சிலர் சாடியாவுக்கு தீய ஆவிகளின் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் விளைவாகவே இப்படி ஒரு விசித்திரம் நடப்பதாகவும் கதை கட்டி வருகின்றனர்.